எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நன்றி மறந்தவன் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். தெய்வம் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஒருத்தன் வந்து கிணத்துல வந்து உச்சியில் ஒரு கயிறு இருக்குது, அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறான். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு புலி இருக்குது. அந்த புலி வந்து ரொம்ப பசியோடு அது கோரை பற்கள் தெரிய அப்படியே உருமிக்கிட்டு இருக்குது. கீழே அவன் உளுந்தவொன்னே அடித்து திங்க வேண்டியதான் அவனை, அது வெறியில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இவன் ஒரு கயிறை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கான். சரி மேலே ஏறலான்னு பார்த்தீங்கன்னா அங்கே மேலே ஒரு பாம்பு ஒன்று நிற்கிது சீறிக்கிட்டு கொத்துறதுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆகா மேலேயும் ஏற முடியல, கீழே விழுந்தாலும் செத்துருவோன்னு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவன் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற கயிறு இருக்குது பாருங்க, அந்த கயிறை ஒரு எலி கத்திரிச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இவனுக்கு நிச்சயம் மரண நிச்சயம், தப்பிக்கவே முடியாது. அப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, ஆஹா என்னடா அது இப்படி ஒரு கொடூரமாக இருக்கே உன் வாழ்க்கை, மேலே பார்த்தா பாம்பு, கீழே பார்த்தா புலி, எலி வேற கயிறை கத்திரிச்சிக்கிட்டு இருக்கு. சரி வா, நான் இப்போ குறுக்க புந்த நான் கையை கொடுக்குறேன், என் கையை நீ பிடிச்சிக்க, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கையை நீட்டுறாரு. இவன் என்ன பண்ணணும், ஆஹா இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கே, நம்ம எப்படியாவது தப்பிக்கிறோன்னு அவங்க கையை பிடிக்கணும்ல. இவன் என்ன பண்ணுறான்னா, அங்கே தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்து மேலே ஒரு தேன் கூட்டிலேருந்து ஒரு ஒரு சொட்டா தேன் சொட்டிக்கிட்டு இருக்கு. இவன் அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் அந்த தேனை ஒரு ஒரு சொட்டா நாக்கில் வாங்கி சப்பு கொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானான். அப்போ அந்த கை நீட்டை கொடுக்க வந்தாங்களா அவங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன ஒரு நன்றி கெட்ட வேண்டாம், நீ என்ன சூழ்நிலையில் இருக்கேன்னு உனக்கே தெரியலையே, இந்த அற்ப தேனை வாங்கி சுட்டு அதை போய் சாப்பிட்டு ரசிச்சுட்டு இருக்கியே, இதுவாடா இன்பம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மனித இனம் என்ன பண்ணுதான், அந்த துணை கை நீட்டினாங்க பாருங்க, அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்குது. அவங்களுடைய நன்றியை நினைக்க முடியாது. எந்த மகானாக இருக்கட்டும், எந்த மகத்துக்களாக இருக்கட்டும், வந்தவங்களுக்கெல்லாம், அது இயேசு பெருமானாக இருக்கட்டும், நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இல்லை வேறு வந்த வந்த எந்த பெரியோர்களாக இருக்கட்டும், வள்ளல் பெருமானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மனித இனம் அவங்களுக்கு தூஷணை செய்து அவமானப்படுத்தி அவங்களுக்கு எவ்வளவுலாம் கஷ்டம் கொடுக்க முடியுதோ கொடுத்து, எதுக்கு வந்தாங்க அவங்க? நீ துன்பத்தில் இருக்க, நீ துன்பத்தில் போகிற, என் கையை பிடிச்சிக்கோன்னு சொல்கிறதுக்கு வந்தவங்களை எப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தி அனுப்புனாங்க. அதை தான் தெய்வம் சொல்கிறாங்க, அந்த நன்றி மறந்தவன் இந்த மனிதன் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ தெய்வம் வந்து இறைவனுக்கு நீ நன்றியாக இரு அப்படின்னு நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. சரி, ஆனால் நம்ம நம்ம தெய்வத்துக்கு எவ்வளோ நன்றியோடு இருக்கணும் யோசித்து பார்த்தோம்னா, நமக்குன்னு ஒரு ஊரை உண்டு பண்ணி, நமக்குன்னு ஒரு மதத்தை உண்டு பண்ணி, நமக்குன்னு தலைப்பாகை கொடுத்து, நமக்குன்னு விடுதிகள் கொடுத்து, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை உண்டு பண்ணி, நீ பஞ்சமா பாதகம் பண்ணாத, இது இதெல்லாம் தவறு, இது இதெல்லாம் சரி, இது மனம், இது அறிவு, இது ஆசான், இது தெய்வம், இந்த உலக வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், மெய் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னு இப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா, அதாவது குழந்தைக்கு அப்படியே அந்த பருப்பு சாதத்தை அப்படியே தொண்டையில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு பிசைஞ்சு ஊட்டுற மாதிரி நமக்கு இவ்வளோத்தையும் ஊட்டி கொடுத்த ஒரு தெய்வத்துக்கு நம்ம எவ்வளோ நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். ஒரு நாள் தவறாமல் அவங்கள நினைக்கணும். நேற்றை விட நான் இன்றைக்கி உங்களை நிறையா நினைக்கிறேன் தெய்வமே, இன்னைய விட நான் நாளைக்கு அதிகமாக நான் நினைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நம்ம அவங்கள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அவங்கள நினைக்கணும்ல. அதுதான் நம்ம அவங்களுக்கு பண்ணுற நன்றி. அவங்கள நினைக்கும் போது, அவங்கள படிக்கும்போது நம்ம சிந்துகிற ஒரு துளி கண்ணீர் தானே அவங்களுக்கு நம்ம கொடுக்குற இது. வேறு நீங்கள் பணம் கொடுக்க முடியுமா? பணம் யார் அச்சடித்து வச்சுருக்கா? மனுஷனோடது. நம்ம வாங்கி வச்சுக்க சொத்தெல்லாம் யாரோடது? இறைவன் நமக்கு இனாமாக கொடுத்தது. அதையே தூக்கி அவன்கிட்ட கொடுப்பீங்களா? அன்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றிக்கு சேரோம்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற எதை தூக்கி கொடுத்தாலும் அது இறைவன் படைச்சது தானே. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு முதல் என்ன அப்படின்னா நம்முடைய கண்ணீர், நம்முடைய அன்பு. அதை தான் நம்ம அவங்களுக்கு காணிக்கையாக கொடுக்கணும். யோசித்து பார்க்கணும். எல்லா மகான்கள் பட்ட பாடை விட நம்ம தெய்வம் பட்ட பாடு மிக அதிகமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு நம்மளை விட்டுட்டு போகாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கான எவ்வளோ இந்த வேதங்கள்லாம் நமக்கு இறக்கும் பொழுது தெய்வம் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ இடர்பாடுகள். நம்ம ஆதிமை உதயபூரண வேதாந்தம் தெய்வம் எழுதுகிறப்பெல்லாம் திருப்பத்தூர்லையாக இருக்கட்டும், ராஜகம்பீரத்திலேயாக இருக்கட்டும், அவ்வளோ இடர், துன்பம், கஷ்டம், அவ்வளோ இடைஞ்சல்கள், பொறாமையாளர்கள் அவ்வளோ இடைஞ்சல்களுக்கு மத்தியிலையும் தெய்வம் அந்த வேதத்தை இறக்கி அருளியிருக்காங்க நமக்கு. அது சும்மா அவங்க பாட்டு ஒரு குகையில் உட்காந்து எழுதலை. எங்கோ நல்ல ஒரு அமைப்பான இடத்துல, நல்ல ஒரு மாளிகையில், ஒரு அரண்மனையில் உட்காந்து அவங்களுக்கு நேரம் ஒதுக்கி எழுதலை. இவ்வளோ இடைஞ்சல்களுக்கு மத்தியில் நமக்கு அந்த வேதத்தை எழுதி கொடுத்து இதுபடி நடந்துக்கன்னு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பார்த்தா 100 வயது தெய்வத்தோட தூளத்திருமேனிக்கு கடந்த பிறகும் அவங்க எல்லா ஊருக்கும் வேனில் போய், திருச்செங்கோட்டில் போய் பேசி, மதுரையில் போய் பேசி, சென்னையில் போய் பேசி, ஈரோட்டில் பேசி, ஒரு ஒரு ஊராக போய் சபையில் எப்போ அவங்களுடைய தூளத்திருமேனிக்கு 100 வயது கடந்துருச்சு. அதான் ஒரு திருவள்ளி வசனத்தில் சொல்லுவாங்க, என்னப்பா ஒரு இடத்துல தெய்வம் பேசும்போது ஒரு 700-800 பேர் உட்காந்து கேட்குறாங்க, ஆனால் யாருமே சேரலை. இப்போ தெய்வம் குறிப்பிடுறாங்க, ஒருவேளை நான் இன்னும் நல்லா பேசியிருக்கணுமோ, நான் பேசுனது அவங்க கேட்குறவங்களுக்கு புரியலையோ, அதனால அவங்க வந்து சேரலையோன்னு எப்போ அவங்க தூளத்திருமேனி 100 வயது கடந்த பிறகு யோசிக்கிறாங்க. அப்போ கூட மக்களை அவங்க குறை சொல்லலை, என்ன நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அவங்களுக்கு புரியலையேன்ட்டு, நான் இன்னும் நல்லா பேசணும் போலன்ட்டு அவங்களோட 100 வயதிற்கு பிறகும் கூட நமக்காக இறங்கி வந்து ஓடி ஓடி வந்து நம்மளெல்லாம் தேடினாங்க. அவங்க எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கிறீங்கன்னு நம்மளெல்லாம் தேடி தேடி கை கொண்டாங்கல்ல. அவங்களுக்கு நம்ம எவ்வளோ நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் திருவொளி வசனம்லாம் கேட்குறமே, நம்ம கேசட் வாக்கியம் வைக்கிறாங்கல்ல ஆலயத்தில் கேட்குறோம். அந்த கேசட் வாக்கியத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு அப்போ எல்லாமே 110 வயதிற்கு மேலே தான் அந்த கேசட் வாக்கியம் ரெக்கார்டு பண்ணது எல்லாம். எப்படி அவங்க அந்த கேசட் வாக்கியத்தில் அனந்தர்கள் பாடுனா கூட கூட சேர்ந்து சேர்ந்து தெய்வமும் பாடுவாங்க. அவ்வளோ ஆர்வம் அவங்களுக்கு, மக்களெல்லாம் அப்படி கொண்டு வரணும், இந்த மெய்ப்பாதைக்கு கொண்டு வரணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த பாடலாவது அனந்தர் பாடுறப்ப தெய்வம் அமைதியாக இருக்காங்களான்னு பாருங்கள்.
அவங்க வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஆத்திரம், நம்மளெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஆத்திரம். இப்போ நட்சத்திரானந்தர் தாத்தா பாடுவாங்க, கொழுமுனையாம் கதிர்முனையில் ஆடும் பாதம் அப்படின்னு பாடுவாங்க. உடனே தெய்வம் அந்த திருவள்ளுவர் வசனத்தை கேட்டீங்கன்னா கூட சேர்ந்து அது கோடானு கோடி மறை புகழும் பாதம். அப்போ நான் அந்த வாக்கியம் கேட்குறப்ப நினச்சிக்க, தெய்வமே அனந்தர்கள் பாருங்க கொஞ்சம் நீங்கள் ஓய்வு எடுக்கலாம்ல அப்படின்னா தெய்வம். அதுக்கு தான் தெய்வத்துக்கு வந்து பாட்டையாயிட்ட திருநாமம் என்னன்னா சோராத சித்த சுத்த வைராக்கியனேங்கிற திருநாமம் தெய்வத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க சோர்ந்தே போகலைங்க, தெய்வம் சோர்ந்தே போகல. கடைசி வரைக்கும் நமக்காக சோறாமல் அவங்க அந்த மெய்யை எடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்றோம்ல, நல்லா வாழ்கிறோம்ல, நல்லா காற்று அனுபவிக்கிறோம், தண்ணி அனுபவிக்கிறோம், நல்லா அந்த மெய்வழிச்சாலையில் வாழ்கிறோம், எல்லாம் நமக்கு எவ்வளோ ஒரு துணையாக தெய்வம் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளோ நன்றி உள்ளவர்களாக இருக்கட்டும். மற்றவர்களெல்லாம் விடுங்க, நம்ம எல்லாருமே இந்த பதிவை கேட்கிற எல்லாருமே, நான் நேற்றை விட உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக நினைக்கிறேன் தெய்வமே, இன்னைய விட நான் நாளைக்கு நிச்சயம் அதிகமாக உங்களை நினைப்பேன், நிறையா படிப்பேன், நான் என்னை நல்லா வச்சுக்குவேன். அதுதான் நான் உங்களுக்கு செய்கிற நன்றி. இதை தான் நாம் எல்லாரும் செய்யணும். நம்ம எல்லோருமே நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். தெய்வத்தை பற்றி படிக்கும் பொழுதே நமக்கு ஒரு கலக்கம் வரணும், நமக்கு ஒரு உருக்கம் வரணும். தெய்வம் ஒரு வாக்கியத்தில் சொல்லுவாங்க, அதாவது உன்னுடைய கண்ணீர் சிந்தினா மட்டும்தான், அது ஒன்று தான் உன்னை சிவமாக ஆக்கும். உன் தெய்வத்தை நினச்சி நம்ம செய்கிற உருக்கம் மட்டும்தான் சிவமாக ஆக்குமே தவிர வேறு எதுவும் நம்மளை சிவமாக ஆக்காது. அப்போ நம்ம எல்லோரும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். தெய்வத்துடைய நன்றி என்று நம்ம தெய்வம் நமக்கு செஞ்சிருக்கிறத எப்பயும் மறக்கக்கூடாது. இந்த உலகத்துலேயும் இல்லாமல் இறுதி நாள்லையும் நமக்கு உதவி, இந்த உலகத்தில் செய்கிற உதவி இல்லாமல் இறுதி நாளில் உதவி, அதன் பிறகு எக்கோடி கால வாழ்க்கைக்கும் உதவுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு உதவி செய்கிற நமக்கு தெய்வத்துக்கு நம்ம எவ்வளோ நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். எப்போதும் அவர்களை நினைப்போம். அவர்களை பற்றி படித்து பாடி பேசி அவருடைய பெருமையை நம்ம எப்பயுமே மறக்காமல் இருப்போம். இன்றைய பதிவுக்கான திருவாக்கியம் படித்து நிறைவு செய்து முத்திப்பேரை மீண்டும் தொடரலாம். பிரம்மோதயமை வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம். யமன்படர் அடிபடு திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 226. இவர்களை ஆபத்திலிருந்து மீட்க உதவி செய்ய வருபவர்களையும் சீச்சி கழிக்கின்றார்கள். அதோடு மட்டுமா, அந்த செம்மல்களை அவமானம் வேறு செய்கிறார்கள். இறைவன் செய்த நன்றியை மறந்துவிட்டு அதை நினைத்து கூட பார்க்காமல் அவர்களுக்கு கொக்காணி காட்டுகிறார்கள். ஆடு கொடுத்தவனுக்கு மசிறு கூட கொடுக்கவில்லை. ஆனால் யமனாகிய விரோதியின் கையில் எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள். நாம் வந்தது அழியாத நித்திய வாழ்விற்கு என்ற நினைப்பே இல்லாத எட்டாத எல்லையில் அவர்கள் இருக்கிறார்கள். மேற்கொண்டு அதற்கு மாற்றமான நித்திய அவஸ்தையை கொடிய நரகத்தை சொர்க்கமாக எண்ணி கெட்டியாக பிடித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.